SavukkuShankar நபர் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்காங்க. பெண்களை இழிவா பேசுறாங்க. ஒரு இளைஞரா நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க யூடியூப் வாட்ச் பண்ணுவீங்கல்ல?
நான் ட்விட்டரில் இருக்கேனே, சரிங்களா?
அப்படியா?
ட்விட்டரில் அவன் என்னமோ தே தியாகி மாதிரி அவன் போயிட்டு வந்தது எதுக்கு போயிருக்கேன் இப்போ உள்ள? இப்போ இருக்க அவனோட அல்லக்கை பூரா எடப்பாடிக்கு வேலை பார்த்து அவன் இப்போ எதுக்கு போயிருக்கேன்? பெண் காவலர்களை பதவி உயர்வுக்காக இந்த மாதிரி பதவி உயர்வுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து சிறையில் பிடிச்சி போட்டிருக்காங்க. இதனால இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, திமுக அரசு தான் வந்து இவனை வந்து பழிவாங்க நோக்கத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க எல்லாரும் சொல்கிறாங்க.
அப்படிதான் சொல்றாங்க வெளியில. சரி
ஸ்டாலினை வந்து அவன் வேண்டாம் கடுமையாக விமர்சனம் பண்ணேன், அப்போல்லாம் பேசாமல் இருந்தாங்க. உதயநிதியை கடுமையாக அவன்டேன் இவன்டேன் கடுமையாக விமர்சிச்சாங்க, அப்பையும் ஒன்றும் பண்ணலை. ஸ்டாலின் மனைவியை விமர்சித்தேன், அப்பையும் ஒன்றும் பண்ணலை. இப்போ பெண் காவலர்கள் இதுன்றதுனால தான் இவனை பிடிச்சி இப்போ உள்ளே அடிச்சிருக்கு.
சரி,
இப்போ உள்ளே அடிச்சது இப்போ கஞ்சா வேற, கஞ்சாவுக்கு மேலே கஞ்சா வீட்டு கரெக்ட்.
கஞ்சா கேஸ் போட்டிருக்காங்களே, அது கரெக்டானா?
அவன் கஞ்சா குடிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? அவன் கஞ்சா குடிச்சுக்கிட்டே கக்கா பக்கா கக்கா பக்கான்னு சிரிப்பான்.
சரி சரி.
கஞ்சா கஞ்சா குடிக்கல, பயங்கரமான கஞ்சா குடிக்கி. அவன் பல்லெல்லாம் கணையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கஞ்சா குடி கஞ்சாவை குடிச்சு கொடுத்தேன். அவன் வந்து விமர்சனம் பேட்டியே எடுக்கிறதே கஞ்சா குடிச்சிட்டு பேட்டி எடுப்பேன்.
இன்னைக்கு அவங்க வீட்டை சர்ச் பண்ணிருக்காங்க. அந்த பெலிக்ஸ்ன்ற நபரை கைது பண்ணிருக்காங்களே, அது சரியா?
கண்டிப்பா அவனால கைது பண்ணணும்.
பெலிக்ஸை கைது பண்றது என்னங்க நியாயம்?
ஆனா அப்ப அதெல்லாம் அனுமதிக்க கூடாது. அவன் தானே எடிட்ரு. இப்படி பண்ணும்போது இதெல்லாம் ஏன் அனுமதிக்கிறேன்? இப்ப பேசும்போது தோழர் இந்த மாதிரி பேசக்கூடாதுல்ல தோழர் அப்படின்னு சொல்லணும்ல. அவன் சொன்னானா? சொல்லலைல. தப்பு செய்யாதவன் எதுக்கு டெல்லியில போய் உட்காந்துருக்கேன்?
ஆமா, டெல்லி வச்சு கைது பண்ணிருக்காங்க.
டெல்லியில போய் கைது பண்ணியிருக்காங்கன்னா இப்ப ஏன் தப்பு செஞ்சுட்டு ஏன் அவன் இங்கே போய் ஓட ஒளியணும்? இந்த இங்கே ஒரு ஒரு தப்பா பேசக்கூடாது பெண்களெல்லாம். நம்ம அது கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு இந்த ஸ்பான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெண்மணி இருக்காங்க, ஸ்பா தொழில் நடத்துறாங்க போல.
ஆ ஆமா, ஆ ஆ
நான் படித்தது இது வந்து ஒரு ஃபெலிக்ஸ் வந்து அங்கே உள்ள நேபாள், அங்கே வேலை பார்க்குற நேபாளில் சேர்ந்த பெண்மணியோட வீட்டில் போய் தங்குறதுக்காண்டி போயிருக்காப்புல.
சொல்லுங்க சொல்லுங்க. ஓ சரி.
அங்கே வச்சு கைது பண்ணதா வந்து நான் படித்தது. எனக்கு ஒரு சோர்ஸ் சொன்னாங்க.
என்ன சார் உங்களுக்கும் ஒரு சோர்ஸா?
அப்புறம் அவனுக்கு சோர்ஸ் வரையில எனக்கு சோர்ஸ் வராதா?
அவரும் சோர்ஸ்ன்றாரு, நீங்களும் சோர்ஸ்ன்றீங்க.
அந்த சோர்ஸை வெளியில சொன்ன அப்படின்னா என்ன நீங்க பத்திரிகை சோர்ஸை வெளியில சொல்லக்கூடாதுன்னு தானே அவன் சொன்னான்ல அன்னைக்கு ஒரு பேட்டி எடுக்கிற இவரை வந்து சோர்ஸை நீங்க எப்படி வெளியில சொல்லலாம்?
ஆமா ஆமா.
அப்புறம் நீங்க என்ன பத்திரிகையாளர்னு அன்னைக்கு கக்க பக்கா கக்க பக்கம் சிரிச்சான்ல ஸ்டாலின் வந்துட்டு. இப்போ அடுத்து மாதேசத்தை கைது பண்றதா நினைக்கிறேன் நான். அவனெல்லாம் கைது பண்ணணும். அவனோட பல
இப்படி ஒவ்வொரு உத்தையும் கைது பண்ணா ஊடக சுதந்திரம் ஒன்று இருக்கா இல்லையா? கரு கருத்து சுதந்திரம் ஒன்று இருக்கா இல்லையா?
ஊடகத்துக்கு சுதந்திரம் இப்ப இப்ப பிடிச்சது இப்ப பிடிச்சிருக்காங்களே, இது ஊடக சுதந்திரம் அது.
ஊடக சுதந்திரம்னா பெண்ணை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போவேன்னு சொல்லி பேசலாமா? பெண் காவலர்கள். இதுக்கு முன்னாடி நீதிபதியில பத்தி பேசினேன். எடப்பாடிக்கு எலெக்ஷன் வேலை பார்த்தேன், அவ்வளவுதான்.
இப்ப அவர் கைது பண்ணது கை உடைச்ச சரியான்ற.
கையை உடைச்ச கையை உடைச்சவன் நாடகம் போடுறேனே, நீங்க உள்ள இருந்து வெளியில வரையில ரெண்டு கையையும் வச்சுக்கிட்டு வர்றேன், கையை உடைச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆக்சிடென்ட்ல கை கூட உடஞ்சிருக்கலாம், கையெல்லாம் உடைக்கல. என்ன நடந்துச்சுங்கிறது உள்ளங்கிறது நம்மளுக்கு தெரியல. நீதிபதியை வந்து விசாரிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆனா இன்னைக்கு ஒப்புக்கிறாரு, இனிமேல் அப்படி பேச மாட்டேன்னு மன்னிப்பு கேட்டிருக்காரு. இன்னைக்கு
அது மன்னிப்பு. அடுத்த சவுக்கு, சவுக்குங்கிற பேர் வந்து சவுக்கு சங்கர் இல்லை, இவன் பேர் கஞ்சா சங்கர். இவங்க ஒத்துக்கிறேன்னா என்ன, எப்படி கேட்டீங்க?
இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, இப்போ நீதிமன்றத்தை இனிமேல் வந்து பெண்கள் குறித்தோ மற்ற தனிமனிதர் குறித்தோ பேச மாட்டேன்னு ஒப்புக்கிறாரு இன்னைக்கு.
சாவர்க்கர் இன்னும் சாகவில்லை, SavukkuShankar மூலியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.